அப்பா அம்மா விளையாட்டு விளையாடி பாப்போமா செல்லம் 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 செல்லம். வரதே தப்பு.
வரவே வராது.
ஆமா, எங்க பார்த்து வாசிக்கிற?
ஏன்ட்ட வராத, ஏன்ட்ட வராத. சத்தியமா நான் பார்க்கவே இல்லை. ஏன்ட்ட வராத. அவன்கிட்ட மட்டும் 4 டைம் போ.
ஐயோ, எனக்குனே வந்து வாக்கிது பாரா. ஓத்தாளம் ஓத்தாளம். நீலாம் 5 வருஷம்னு சொன்னீன்னு வச்சுக்க, அவங்க வேணா நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன்.
கடைசியா விஜயாவோட, கடைசியா விஜயாவோட,
உன்
எந்திரிடா டேய்,
ஏமா ஏ ராஜு,
சத்தம் குறையுது, என்ன சங்கதி? வாய பாரு.
கடைசியா விஜயாவோட சரி முடிஞ்சுக்கிட்டு.
டேய் எந்திரிடா. பாவம் தம்பி பேசுறா.
தலைக்கரை வரட்டுமா?
டேய்
இங்க பாரு, நீ லேட் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்க.
போமா போமா
நீ லேட்டு பண்ணா அடுத்தால மாட்டிடுவா, அப்படி பார்த்துக்க.
பொடி நடையா பொறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். பொடி நடையா பொறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாயா வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. வேணாயா வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. பொடி நடையா பொறவரே பொறுத்திருங்க நானும் வரேன்.
ஏனையா வீராப்பு பொன்னனுக்கு நான் போட்ட மாறாப்பு.
போ போ, இன்னைக்கு போ. ஆமா,
எப்படி
சரி
பழையசோர்
பழைய ஜெயங்கொண்டம், பழைய ஜெயங்கொண்டம்.
பழைய கொண்டமா?
சரிங்க, என் ஜோடிய கூப்பிட்டுட்டுமா?
கூப்பிட்டு விடு.
கூப்பிட்டு உங்ககிட்ட விட்டுட்டு நான் என்ன பண்றது? தெருவில் போவா?
அப்புறம் சரி சரி சரி, அந்த வேலை கிளுகள்னு தான் இருக்கும்.
நான் அவரும் செய்கிறோம், நீங்க 4 பேரும் உட்காந்து பாருங்க. ஏங்க அட்வான்ஸ் வாங்குறீங்கல்ல, உங்க தலையெழுத்து நாங்க செய்யணும், நீங்க பார்க்கணும்.
நீங்கள் ரெண்டு பேரும் செய்கிறது நாங்கள் பார்த்தா என்ன பண்ணுறது பாரு.
ஆமா, அப்படி வருத்தப்பட்டீங்கன்னா நீங்களும் வந்து அடுத்த வருஷத்துல இருந்து பப்புன்னு போட்டுருங்க.
செய்யுங்க. நான் அடுத்த வருஷம் நான் தான்.
அடுத்த வருஷம் கூப்பிடவா? எல்லாம் ஒரு ஆர்வத்துல தான் இருக்கீங்க.
அப்புறம் என்னங்கிற?
அதான் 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 பார்த்தாலே தெரியுது. சாமான் பத்திரம்ப்பா சொல்லிட்டேன்.
எம்மா அதாவது அதெல்லாம் பத்திரமா தான் இருக்கும்.
ஆமா, கூப்பிடவா?
நான் கூப்பிடு.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வள்ளி மயிலாட வந்தாராம். அதான பார்த்து அசந்து போய் நின்னாராம். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வள்ளி.
வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம்,
அண்ணே அண்ணே அண்ணே
ரசத்தாளி ரசத்தாளி, கற்பூரவள்ளி, பூம்பழம் பூம்பழம்.
அண்ணே, இது ஊம்பலமா? இல்ல இது ஊம்பலமானே?
ஏய் பூம்பழம்டா,
அப்புறம் என்ன
அதான் ஊம்பலமான்னு கேட்டேன்.
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி செய்யுங்க.
அதான் வேலையா?
அண்ணே நான் சொல்றது காது கேக்குதா இல்லையா?
என்னடா என்கிட்ட நிறைய வாழைப்பழம் இருக்குடா.
நீ இப்ப என்னன்னு சொல்லிட்டு வந்த? என்னென்ன வாழைப்பழம் இருக்கு?
ரசத்தாளி, கற்பூரவள்ளி, அப்ப இது போடுவாங்கல்ல, நேரத்துல சிப்ஸுக்கு போடுவாங்கல்ல.
சரி, எது? ஆமா, நேந்திரக்காய். ஏன்னா பழத்தை பிக்கிறா அப்படி?
ஏய் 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 வலிக்கிறா.
ஏ புடிச்சு, ஏ ராஜு அப்படி புடிச்சு புடிச்சு அப்படியே. ஏ ஏ ராஜு, சரிங்க மாமா,
ஒரு பழம் போலாம்.
உன் மைக்கா? யார் மைக்கா?
வாயில செய்ய. சும்மா வா, சும்மா வா.
அவன் செய்ய மாட்டான்.
ஏ சிவா, அட உர்றா சிவா, வாழைப்பழம் வாங்குறே இல்லையா?
அண்ணே. ஆ. இருண்ணே.
ஏன்?
இது யார் பழம்?
ஏன் பழம்டா?
இது உன் பழமா?
ஆமா.
சரிண்ணே.
ஊம்பலம்மா.
ஏய்.
என்ன உன் பழம் ரொம்ப சின்னதா இருக்கு?
ஏய் பூம்பழம்டா.
ரொம்ப சின்னதா இருக்கு உன் பழம்.
நல்ல வயிற்றுக்கு நல்லது.
ஆ.
சாப்பிட்ட காலையில பிரியா வரும்.
பிரியா வருதா?
பிரியாவா?
எந்த பிரியானே?
அட நீ வச்சிருக்கிற பொம்பளை எல்லாம் கேட்கல.
அப்புறம் ஓஹோ.
பிரியா வருதுடா.
தம்பி, அதனா அங்கே வச்சுக்கிட்டு கொடுக்குற அசிங்கமா இருக்குது.
ஆ. அண்ணே, இந்த மாதிரி வாழைப்பழத்தை சாப்பிடுங்க,
ஆ ஆ
அண்ணே, எப்படி பழத்தை மறைச்சு திங்கணுமா, மறைக்காம திங்கணுமா?
உடம்புக்கு நல்லது. ஐயோ ஐயோ, பெரிய சத்தமா இருக்கடா சிவா. ஏன்னா ஏய், நானும் நாலு ஓட்டம் அடிக்கிறேன்னு பாக்குறேன்டா.
அண்ணே அடி, நீ சும்மா அடிச்சு நீ மறந்து
வேணாம், இருந்தாலும் பரவாயில்லடா. இப்படியே வியாபாரம் பண்ணிட்டு வந்ததில்ல.
ஆ ஆ.
இடினா இடி. நல்லா ஏ தம்பி, நல்லா சமங்கள் போட்டு உட்கார குஞ்சாமணி தெரியுது போடுறான்.
அதையா நீ பாக்குற?
என் கண்ணு அங்கனே போகுது சிவா.
நீ அதையா பாக்குற?
ஆ ஆமா.
ஊம்பழம் பழம் என் பழம்
பழம் என் பழம் உன் பழம்.
ஏய் இங்க வர்றா இந்த ஐயோ ஐயா.
பழம் பழம். சரி வாங்க, நீங்களாவது மைக்கில் பேசுங்க.
அண்ணே நீ பேசு.
இருப்பா, அவன் பேசுறது.